நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா எப்படியான ஒரு வழியா வாழ்க்கையில முன்னேறணும், படிப்படியா நாமும் எல்லாரும் மாதிரி ஒரு பக்கம் உயர்வுக்கு வரணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கௌதம நம்ம மேலும் மேலும் வர வைக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது நாம உழைக்கணும். நாம உழைச்சா மட்டும்தான் நம்ம ஊர்ல எல்லாமே மாறும். அவருக்கான ஃப்ரீடம், அவருக்கான எல்லா ஒரு ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி தரணும். அப்பதான் அவரோட கோலை நோக்கி போக்கஸா போக முடியும். ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நேசிக்கிறாங்க, அந்த விஷயத்துக்கு போனோம்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. நாம சப்போர்ட் பண்ணாம அவங்களால கண்டிப்பா அந்த விஷயத்துக்கு போக முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம இலக்கியாவை சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸ்கூல்ல டீச்சர் வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, ஆயம்மா வேலையா செஞ்சு நான் கௌதமா அவரை அச்சீவ் பண்ண வைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்க. இந்த சமயத்துல கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் சாப்பாடை விட்டு அவங்க பெருக்கின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல கை தட்டின்னு சிரிச்சுன்னு வரா நம்ம அஞ்சலி. என்ன ஆயாமா நல்லா இருக்கீங்களா? எப்படியோ நல்ல வேலை நம்ம கௌதமா கல்யாணம் பண்ணல, பண்ணியிருந்தா நான் இப்ப ஆயாமா வேலை செஞ்சிருந்துக்கணும். ஏய் தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காத, என்னைக்குமே எங்களுக்கு இப்படியா இருக்காது. உன்ன மாதிரி சொத்தை நீயே சம்பாதிக்கல, கௌதம் உனக்கு பிச்சை போட்டு வந்தது, அந்த பிச்சை போட்ட சொத்துல தான் நீ இப்ப உக்காந்து இருக்க, மத்தபடி நீயே ஒண்ணும் சம்பாதிக்கல, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏ ஏதோ ஒண்ணுடி இன்னும் ஓவரா பேசுறேன், ஒரு ஆயமா என்கிட்ட இது பிரச்சனை கை ஓங்கிடுறாங்க. உடனே பாக்கணுமே ஆப்போசிட்ல ஒரு சின்ன பையன் வந்து ஏய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். யாரா அப்படின்னு சொல்றான். எங்க ஆயமா அடிக்க நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில பலூன் தண்ணி வச்சுட்டு மூஞ்சில பழம் ரெண்டு அடி விழுந்து. உடனே பாக்கணுமே ஐயோ இல்ல சின்ன பையன் அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஒரு பக்கம் அழுதுனே சின்ன பிள்ளை மாதிரி ஓடுறாங்க அஞ்சலி. எதுக்கு அஞ்சலி இது உந்த அவசியம் உனக்கு தேவையில்லாம நீ ஏன் அசிங்கப்பட்டு வாயெல்லாம் புண்ணாச்சு வயிறெல்லாம் புண்ணாச்சுன்னு சொல்லிட்டு கையும் காலையும் அடிச்சுன்னு போறே, இதெல்லாம் யாருக்கு தேவை சொல்லுங்க பாக்கலாம். சரி இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புற போது உடனே அங்க பிரின்சிபால் வந்துடுறாங்க. அந்த சமயத்துல மேடம் இங்க பாருங்க என்ன எப்படி இந்த இலக்கியெல்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு உங்க ஸ்கூலுக்கோசம் நாங்க எவ்வளவோ டொனேஷன் பண்ணிருக்கோம், ஆனா அந்த இலக்கியா ரொம்பவே என்ன இன்சல்ட் பண்ணிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பேச ஆரம்பிக்கிறாங்க. மேடம் நான் எல்லாமே சிசிடிவி கேமரா பார்த்துட்டு இருந்தேன், நீங்க என்னென்ன பேசுனீங்க, எப்படி எப்படி பேசுனீங்க, எப்படி எப்படி இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு தப்பு எல்லாமே உங்க மேல வச்சு நீங்க இலக்கியாவை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனே பாக்கணுமே ஐயோ இதோட அசிங்கம் வேற எதுவுமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே பாக்கணுமே அவங்க பேச்சை கேட்டதும் சரி நாம தப்பு இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கு, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுங்க. இந்த மாதிரி எல்லாம் அடிக்கடி இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணின்னு இருப்போம் ஃபேமிலியில, அதெல்லாம் யாரும் கண்டுக்காதீங்க, இப்படிதான் பண்ண அடிக்கடி ஜோக் பண்ண இருப்போம். சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் ஓரம் கட்டி போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இலக்கியா எதுக்காகமா இந்த மாதிரி கஷ்டப்படுற இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரத்த கண்ணீரை வருதுமா, போய் போய் அந்த அஞ்சலியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்துறாமா உன்னை, எப்பவுமே இந்த காலம் இப்படியே தெரியாது, எல்லாத்துக்கும் காலம் பாரு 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 எல்லாமே எங்களுக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றது மாதிரியே எல்லாமே நல்லபடியா நடந்தா நல்லதுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் ஒரு பக்கம் செம கோவத்துல இருக்காரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் தெரிய போறதில்ல. சரி பாப்பா பொறுத்து இருந்து என்னென்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், நமஸ்காரம், வந்தனம், வருகை தருகேன்.